காலை வணக்கம். என்னம்மா பண்ணுற?
என்ன பண்ற? சாப்பாடு செய்யணும். காலை குட் மார்னிங்.
என்ன சமையல்?
என்ன சமையல்? சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சிருக்கேன்.
சரி.
ப்ரக்கோலி இப்போ பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரக்கோலியை வந்து மஞ்சத்தூள் உப்பும் போட்டு சுடுதண்ணியில் போட்டிருக்கேன்.
ம். ம்.
சாம்பார் வைக்கணும்.
ம்.
அவ்வளோதான் சமையல்
இன்னைக்கு அவ்வளோதானா?
இன்னைக்கு, அவ்வளோதான்.
ம்.
துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து பாசிப்பருப்பு போடல. பாசிப்பருப்பெல்லாம் எடுத்து பிரித்து கொட்டி வைக்கணும். அதை கழுவிட்டு அப்புறமா பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இருக்கிற துவரம் பருப்பை போட்டு சுரக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு ப்ரக்கோலி பொரியல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது சொரக்காய் போட்டு வைக்கலாமா? மேலே போய் முருங்கைக்காய் பொரிச்சிட்டு வரீங்க.
முருங்கைக்காய் பறிச்சுட்டு வரேன்.
சொரக்காய் என்ன பண்ணுறது? எனக்கு தெரியும், கேட்டா அப்படின்னு சொல்லுவேன்.
சொரக்காய். ம்.
எண்ணெய் ஊற்றி வச்சு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன தக்காளி ஒன்று போட்டுருக்கணும்.
ஏன் பெரிய தக்காளியாக போடாமல் தானே சின்ன தக்காளியாக போட்ட?
பொரியலுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும்.
ம்.
ப்ரக்கோலி வந்து நல்லா சுடுதண்ணி மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு பச்சை தண்ணியில் போட்டிருக்காங்க. அப்படியே ரொம்ப புழிஞ்சோம்னா நசுங்கி புழிஞ்சு போட்டு நல்லா அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு, காலிஃப்ளவரை விட ஈஸி ப்ரக்கோலி அப்படிங்கிறக்குள்ள வெந்துருது.
ம். ம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ம்.
சீக்கிரம் வேலை முடிஞ்சிருது. தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏய், சொரக்காய் எடுத்து வச்சிருக்கிற?
சாம்பாருக்கு
சொரக்காயா முருங்கைக்காயான்னு கேட்டால் நான் முருங்கைக்கான்னு சொன்னேன். அப்புறம் சொரக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன்.
முருங்காய் வந்து மரத்துல எப்ப வேணாலும் பொறிச்சு ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வச்சுக்கலாம்.
ம்.
சொரக்காய் வந்து மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்தது வீணா போயிரும்ல.
ம்.
இன்னைக்கு பாதி போட்டு வைப்போம்.
ம்.
அப்புறம் உங்க அம்மாவும் வந்தாங்கன்னா பாதி போட்டு வைப்போம். உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ம்.
வெறும் மிளகாத்தூள். நம்ம மிளகாத்தூள் வந்து சரியான காரமா இருக்கும்.
ம். ம்.
இது எங்கே வாங்கிட்டு வந்தது தெரியுமா? இந்த மிளகா மிளகாயி மிளகாய் வாங்கிட்டு வந்து அரைச்சது.
ம். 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 எங்க?
நாமக்கல்லுல போய் வாங்கிட்டு வந்தோம்ல,
ஆமா. அதனால காரம் அதிகமா இருக்குமா?
அந்த மிளகாய். அவ்வளோதான் இருக்கு.
ம்.
உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா. நம்ம மிளகாத்தூள் வந்து காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டாலும் காரம் பிச்சுக்கும்.
ம்.
இது வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம், இருக்கிற தண்ணியில அப்படியே மூடி வச்சுக்குவோம். ம்
தண்ணி ஊத்த வேண்டாமா?
தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே மூடி வச்சுக்குவோம்.
ம்.
உங்க சந்தேகம் என்னன்னு கேளுங்க.
சந்தேகம்
இது என்னமோ பேசுறீங்க.
என்ன பேசணும், என்ன கேட்கணும்னு தெரியலையே.
இப்ப என்னத்துக்கு நீ திட்டுனீங்க?
என்ன திட்டினேன்? எப்ப திட்டினேன்? இந்த மிளகாய்க்கு வந்து மிளகாய் மிளகாயின்னு சொல்லாம மிளகாயின்னு சொல்ல வேண்டியது தானே? அது ஏன் அப்படி சொல்ற?
என்னங்க?
மிளகாய் தானே சொல்லுவாங்க.
வரமிளகா
அதான் வரமிளகாய் அப்படிதான் சொல்லணும்.
நம்மளுக்கு அப்படியெல்லாம் வராது. எனக்கு என்ன, நான் என்ன, எனக்கு என்ன வாயில் வருதோ அப்படிதான் சொல்லுவேன்.
ம். ம். ம்.
சின்ன பிள்ளையில இருந்தே மிளகா மிளகான்னு சொல்லி, பச்சை மிளகா வர மிளகான்னு சொல்லி பழகிட்டோம்.
ம்.
இப்ப மிளகாய் மிளகாய் போட்டுக் கொள்கிறேன் அப்படின்லாம் சொல்ல வராது.
ம். மிளகாய் போட்டுக் கொள்கிறேன்னு சொல்ல வேண்டியதில்லை. மிளகாய் அப்படின்னு தான் சொல்லணும். ம்.
அது வேற.
ம்.
நம்மளுக்கு எப்ப ரெண்டு மிளகா போடுங்க அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
அப்புறம் ஒரு ஐம்பது வரமிளகா கொடுங்க அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
இப்படித்தான் நம்ம பேசுவோம்.
ம். ம்.
கடையில் போய் நின்றுட்டு ஐம்பது வரமிளகாய் கொடுங்க அப்படின்னு சொன்னா அது என்னமோ நம்மளுக்கு வித்தியாசமா தெரியுது.
<clears throat>
அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சுச்சு?
இப்படியே பேசி பழகிடுச்சு, பழகிட்டோம்.
ம். அப்படி சொல்லு. ம்.
அதனால வந்து அதெல்லாம் மாத்திக்க முடியாது. நம்ம நீங்க செல்ல தூக்கிட்டு வரீங்கிறதுக்கு வேண்டி நான் வரமிளகாய், அப்புறம் இது என்னது, இது பேரு கடாய்,
ம். ம்.
வானொலி, வான வானொலி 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 கடாய், இதெல்லாம் வராது.
வான வானொலி இல்ல. வானொலி. ம். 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 ம்.
நம்ம வந்து அந்த வடைச்சட்டி எடுத்துட்டு வா, அந்த தோசை சட்டி எடுத்துட்டு வா இப்படின்னு பேசி பழகிறது.
ம்.
அதுவும் இல்லாம நம்ம ஊர் பக்கம் அப்படித்தான் பேசுவாங்க.
ம். ம். ம்.
நாம எல்லாம் இப்ப ரீசெண்டா எல்லாம் படிச்சவங்கெல்லாம் வந்து கடாயி, தோசை சட்டி அப்படின்றாங்க.
ம்.
சரி, என்னது கடாயி, தோசை தவா, அப்புறம் வானொலி,
ம். ம். ம்.
என்னென்னமோ பேரெல்லாம் சொல்றாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் வாயில வராது.
சரி, வராட்டி இருக்கட்டும்.
வேர்க்கறதுக்கு வேற ஆரம்பிச்சிருச்சு. வேர்க்கறதுக்கு ஆரம்பித்தா டென்ஷன் ஆயிரும். அந்த டேபிள் ஃபேன் இருக்குதுல்ல, அதை கொண்டு வந்து இந்த பக்கம் வச்சு லைட்டாக போட்டு போட்டு விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இல்லைன்னா ரொம்ப வேர்த்துரும்.
ம்.
ரொம்ப வேர்த்துச்சுன்னா டென்ஷன் ஆயிடும். காத்தோட்டமே இல்லை.
காற்று இருந்தால் தானே காற்று ஓட்டம் இருக்கும்.
அதனால நம்மளுக்கு என்ன தெரியுதோ, நம்மளுக்கு என்ன வாயில வருதோ, நம்மளுக்கு எப்படி பேச தெரியுமோ நம்ம அப்படி பேசினா போதும்.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
அதையே வந்து ஒரு நாலு பேர் பத்து பேர் பார்த்தாங்கன்னா போதும்.
ம்.
அடுத்தவங்க அதை பண்றாங்க, அடுத்தவங்க இதை பண்றாங்க அப்படின்னு நம்ம பண்ணணும்னா நம்ம வந்து இப்படிதான் தெரியும் யாரும் நம்ம பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம். ம். ம்.
ப்ரக்கோலி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் திருகி போட்டுக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டாச்சு, மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சா ப்ரக்கோலி பொரியல் ரெடி. சூப்பராக.
ம்.
இப்போ இது இறக்கி வச்சுட்டு
ம்.
சாம்பார் தாளிச்சு விட்டுக்கலாம்.
ம். ம்.
மரியாதையாக வேணும்.
தலை சுத்தலைன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் தானே ஆகணும்.
ஆமாம், ஆஸ்பத்திரி போனால் தான் நல்லாகும்.
ம். ம். சும்மா சொல்லிகிட்டே இருந்தால் எப்போ சரியாகிறது?
சரி, ஓகே, பாத்திரத்தை மாற்றி வச்சாச்சு. சாம்பார் தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பார்லாம் யாருக்குமே வைக்க தெரியாத மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம்.
ம். கடுகு போட்டுக்கலாம். ம். ம்.
சாம்பாரெல்லாம் எல்லாருமே சூப்பராக வைப்பாங்க. நம்ம குழம்புலாம் சாப்பிட முடியாது. சா கடுகு, சீரகம், வெந்தயம். நான் வைக்கிற குழம்பு உங்களுக்கு பிடிக்கும். கிட்டத்தட்ட உங்க அம்மாவுக்கும் பிடிக்குது.
ம். ம்.
வந்த வந்தாங்கன்னா பேசுவாங்க வருவே, என்னடா செல்ல தூக்கிட்டு பின்னாடி பின்னாடி ஓடுறா வீட்டுக்கே ஓ கண்டிப்பா பேசுவாங்க.
ம். <laughs>
வந்து நின்றுக்குவாங்க, என்னடா செல்ல தூக்கிட்டு அவன் ஓடுற அப்படின்வாங்க. தெரியாதல்ல
ம்.
ரெண்டு வர மிளகா போட்டோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. என்னது, சொரக்காய் சொரக்காய்.
வெங்காயம் வதங்கிட்டுனா சுரக்காயத்தான் போடுறேன். அப்புறம் என்ன அது என்ன வதங்குறது? ஆ, குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ம் ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் போட்டாச்சு. சாம்பார் தூள், பருப்பு எல்லாம் போட்டு கொதிச்சு சாம்பார் வந்துருச்சு. புளி ஊற்றிட்டு கொதிக்க விட்டு மல்லித்தழையும் போட்டாச்சு.
ம். ம். இது என்ன இப்படி வேர்த்துருக்குது? என்ன களை வெட்டினியா?
சமையல் கலை கலை அதனால வேர்க்க விறுவிறுக்க சாப்பாடு.
சமையல் கலையா? ம். ம். ம்.
இப்படி என்ன சொல்லுவாங்க, இப்படி என்ன எப்படி சொல்லுவாங்க, வேர்க்க வேர்த்து ஊத்தி அது எப்படி சொல்லுவாங்களே, நெத்தி நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த உங்களுக்கெல்லாம் சமைச்சு போடுறேன்.
நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த. ம். ம்.
சரி ஓகே.
இது என்ன பண்ண போற தோசைக்கல்ல வச்சு?
மீன் பொரிக்கிறேன். நேற்று
ம்.
மீன் வாங்கிட்டு மசாலா தடவி வச்சோம்ல, நேற்று அஞ்சாறு பொரிச்சிட்டேன்.
ம். ம்.
இன்னைக்கு அஞ்சாறு இருக்குது, வேஸ்ட்டாக போயிரும்ல, அதனால பொரிச்சிருவாங்க.
ம்.
சரியா? ஆ வேலை முடிஞ்சா அப்படின்னு கேட்டு கூட பேசலாம். சாப்பாட்டு வேலை முடிஞ்சுது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு சமையல் வந்து சாப்பாடு சொரக்காய் போட்ட சாம்பார்.
சுரக்காய் போட்ட சாம்பார்.
சாம்பார் இது வந்து நேற்று நேற்று செஞ்ச பணியாரம், அப்புறம் நேற்று வச்ச ரசம், இன்னைக்கு செஞ்ச ப்ரக்கோலி பொரியல். ப்ரக்கோலி பொரியல் வந்து நல்லா டேஸ்டாக இருக்குங்க, இப்படி செஞ்சு பாருங்க. சாப்பாடு, சொரக்காய் போட்ட சாம்பார், ப்ரக்கோலி பொரியல், மத்தி மீன் பொரியல், மத்தி மீன் பொரிச்சது. இவ்வளோதாங்க இன்னைக்கு சமையல். இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்தவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.